Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் உச்சம் பெறுறாருங்க, சுக்கிரன் ஆட்சி பெறுறார். அதிலிருந்து பாருங்கள் மகர ராசிக்கு சிறப்பான பலனுங்க. மூணில் உள்ள ராகு பாருங்கள், அசாத்திய துணிச்சல் இருந்தாலும் காது வகையில் ஆபரண வகையில் காது ஆபரண வகையில் ஏதாவது சங்கடங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. காதுலேயும் அலர்ஜி உபாதை ஏற்படக்கூடியது இருக்குங்க. பொதுவாக நாலுக்குடைய செவ்வாய் போய் ஆறில் மறைஞ்சு மண் மன கட்டிட வகையிலையும் பொருளாதாரத்துறையிலையும் நமக்கு சங்கடப்படுத்துதுங்க. அடுத்தது இந்த மாதம் பாருங்கள், ஒம்போதில் சூரியன் புதன் கேது இருந்து குருவால் பார்க்கப்படுது. புகழ் கௌரவம் அந்தஸ்து குறைவு இல்லைங்க, நல்லது தான் நடக்கும் இந்த மாதத்தில். போன மாதம் மகர ராசிக்காரங்களாம் எட்டில் சூரியன் இருந்து ஆவணி மாதத்தில் சந்திராஷ்டமத்தை ராசியில் போய் சூரியன் இருந்து படாத பாடுபடுத்திருச்சு. இப்போ வந்து நமக்கு ஒம்பதாம் இடத்துக்கு ஓடி போனவனுக்கு ஒம்பதாம் இடங்கிறது, அந்த ஒம்பதாம் இடத்துல போய் இப்போ சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆகையினால் குரு பார்க்கறதுனால மகர ராசிக்கு பொதுவாக இந்த மாதம் நல்ல மாதங்க. சுக்கிரனும் புதனும் அஞ்சுக்கும் ஒம்பது கூடையவர் போய் யோகம் செய்வாருங்க. இருந்தாலும் ஆறு கூடிய ஆதிபத்தியம் இருக்கிறதுனால ஐம்பது பர்சன்ட் கெடுபலனும் செய்வார் புதன். ஏன்னா புதன் ஆறு கூடையவருங்க, இருந்தாலும் ஒம்பது கூடையவராக இருந்ததுனால, அதாவது மகர லக்கணத்துக்கு பாருங்கள், புதன் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து முதல் எட்டு வருஷம் கெடுப்பார், ரெண்டாவது எட்டரை வருஷம்தான் நன்மை செய்வார். அது மாதிரிங்க மகரத்துக்கு எட்டுக்குடைய சூரியன் இல்லைங்களா, அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் நற்பலன் செய்வார். ஒன்று நாலு ஏழு பத்துலேயோ அஞ்சு ஒம்போதில் இருந்தாவோ அஷ்டமாதிபதி சூரியன் அதிகமான கஷ்டத்தை கொடுப்பார். அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு நமக்கு வந்து எட்டுக்குடைய சூரியன் ஒம்போதில் இருக்கிறது சிரமந்தான். இருந்தாலும் குரு பார்த்துருக்கிறார், கேது அதை குறைக்கிறார். ஆகையினால் அந்த கஷ்டமும் வரும் நஷ்டமும் வருங்க. ஏன்னா அஞ்சு எட்டுக்குடையவன் போய் ஒம்போதில் வழுக்கக்கூடாதுல்ல. அதாவது பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு ஆறு குடையவனும் எட்டு குடையவனும் பன்னெண்டு குடையவனும் மறுபடியும் கெட்டு போயிடணும். கெட்டுப்போன கிரகங்கள் கெட்டு போனாதான் நமக்கு கெட்டவன் கெட்டிட கிட்டினால் ராஜயோகம். இந்த ஆறு குடையவரோ எட்டு குடையவரோ பன்னெண்டு குடையவரோ ஆட்சியோ உச்சமோ போட்டு அதிக வலுவு பெற்றால் அது நமக்கு மைனஸான பலன்களை செய்வார். அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு ஆவணி மாதத்தை விட இந்த புரட்டாசி மாதம் நமக்கு நல்ல பலன்களை தான் செய்வார். இன்னும் ஏழரை வேறு என்ன முடியலையேங்க. ஏழரை கம்ப்ளீட்டாக முடிஞ்சாதான் மகரத்துக்கு நல்ல பலன்கள் நடக்கும். இப்போ அஞ்சில் இருக்கிற குரு ஐம்பது பெர்சன்ட் நமக்கு சில நன்மைகளை செய்வார். இருந்தாலும் நமக்கு வந்து இந்த ஆவணியை விட புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு நல்ல மாதமே. அடுத்து தினசரி பலன்களை பார்ப்போம். பதினேழு காது பிரச்சனை, அலர்ஜி, இந்த மாதிரி உபாதைகள். பதினெட்டு டென்ஷன் கூடுதலாக இருக்குங்க. பத்தொம்போது வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். இருபதும் டென்ஷன் தாங்க. இருபத்தி ஒன்று புத்தியை கெடுக்குது, புத்திர வகையில் சங்கடம் ஏற்படுதுங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எரிச்சல், மன உளைச்சல், புத்திர பௌத்திர சங்கடம். புத்திர வகையாலையும் பௌத்திர வகையாலும் பிள்ளைங்களாலையும் நமக்கு பல சங்கடங்கள் நடக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. இருபத்தி நாலு வரவு, மகிழ்ச்சி. இருபத்தி அஞ்சு டென்ஷன், தடங்கள். இருபத்தி ஆறு தடங்கள், தாமதம். இருபத்தி ஏழு வீண் வேலை, டென்ஷன், தேவையில்லாத பிரயாணம் கூட வரலாங்க. இருபத்தெட்டும் வீண் பிரயாணம் தான், வெட்டி வேலை தான். இருபத்தி ஒம்பது முப்பது சந்திராஷ்டமம், உஷாராக இருங்க. ஒன்று பத்து மதியத்துக்கு மேலே வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். ரெண்டு பத்து கூடுதலான டென்ஷன் இருக்குங்க, உஷாராக நடந்துக்கங்க, சூதகமாக நடந்துக்கங்க. மூணு பத்து புகழ், கௌரவம், தெய்வ அனுகூலம் உள்ள நாள். நாலு பத்து வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். அஞ்சு பத்தும் அதே தாங்க, ஆனால் காதில் சிறு பிரச்சனை ஏற்படும். அடுத்தது ஆறு பத்து புத்திர வகையில் கவலை, சங்கடம். ஏழு பத்து வரவு, முழு முழு திருப்திங்க குருனால் நமக்கு. ஏன்னா ஏழு பத்து வரவு வருது இல்லைங்க, நமக்கு சந்தோஷமும் கிடைக்கிது. அடுத்தது எட்டு பத்து வரவு, மகிழ்ச்சி. ஒம்பது பத்து டென்ஷன். பத்து பத்து எக்கச்சக்க செலவுங்க, அதிகமான செலவுகளை ஏற்படும். அடுத்தது பதினொன்று பன்னெண்டு தடங்கள், தாமதம். பதிமூணு மண் மன கட்டிடம் வகையில், சகோதர வகையில் டென்ஷன், சங்கடம், செலவுகளும் உண்டுங்க. பதினாலு பதினஞ்சு வரவு, மகிழ்ச்சி. பதினாறு டென்ஷன். அன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கோபம் வரும், கூடுதலாக டென்ஷன் ஏற்படும். அன்றைக்கெல்லாம் ரொம்ப சூதகமாக நடந்துக்கோங்க. பதினேழு வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். வணக்கம்.